வணக்கம் மக்களே. காலையில் இப்போ தான் மாடிக்கு வந்தோம். மழை, காற்று, பெரிய பாடு. பாருங்க, பூக்களெல்லாம் எப்படி இருக்குன்னு. மழைன்னா அப்படி ஒரு மழை. ராத்திரி ஒரு 11:30, 12 மணிக்கு தொடங்கின மழை பார்த்துடுங்க. 11, 11:30 மணிக்கு பெய்ய தொடங்கின மழை, விடிய விடிய மழை. பாருங்க, இன்னைக்கு இதில் வந்து ரெண்டு பூ இந்த செம்பருத்தியில் விரிஞ்சிருக்கு. பாருங்க, பர்பிள் கலர். இங்கே பத்தியலா, இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலரு. இது மஞ்சள், மஞ்சள், தொட்டால் வாடி. வாடாமல்லி கலர், சைனீஸ் வெல்வெட்டு. பாருங்க. பர்பிள் கலர், வாடாமல்லி கலர். பாருங்க, சங்கு புஷ்பத்தில் இன்னைக்கு ஒன்று, ரெண்டு, இது வெள்ளையில் ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, இது மஞ்சள் கலர். தெட்டிப்பூ பற்றியலா, நிறைய தெட்டிப்பூ. இந்த ரோஜாலையும் ஒன்று, ரெண்டு, மூணு. பாருங்க, வெண்டைப்பூ. இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, இங்கே ஒன்று, மூணு, இங்கே ஒன்று, நாலு. பாருங்க, இது சிவப்பு கலர், இது மஞ்சள் கலர், சந்தன கலர், கேசவர்த்தினி. பாருங்க, மஞ்சள். இது பாருங்க, இங்கே ஒரு வெள்ளரியில் ஒரு வெள்ளரிக்காய். இங்கே பாருங்க, வெள்ளரிக்காய்க்கு மாடலை பற்றியலா, எப்படி எப்படி எல்லாம் கலர், எப்படி எப்படி எல்லாம் மாடலில் வந்துருக்கு பற்றியலா. கொக்கு கழுத்து மாதிரி அடந்து போச்சு, கழுத்து அடந்து போச்சு. பாருங்க, கழுத்து அடந்து போச்சு. இங்கே மஞ்சள் கலர் பூ. காற்றுல செடிகள் எல்லாம் ஒடிஞ்சு விழுந்து கிடக்கு. இங்க பாருங்க, எல்லாம் ஒடிஞ்சு விழுந்து கிடக்கு. மஞ்சள் கலர் மயில் மாணிக்கம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. மயில் மாணிக்கம் ஒன்பது, ஒன்பது இல்லை, இது 10.
இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.